ஏம்மா, போவோமாம்மா பொண்ணு கேட்க?
ஏல மதி, அவங்க வீட்டில் சம்மதிப்பாவள, நம்ம போய் கேவலப்பட்டுறக்கூடாத.
இல்லம்மா, அந்த பொண்ணு தான் வர சொல்லிச்சு. அந்த பொண்ணு உங்க வீட்டில் பேசிட்டாளா, அதனால ஈஸியா முடிஞ்சிரும் வான்னு கூப்பிட்டாமா.
நீ ஒரு இன்ஸ்பெக்டர்ப்பா, நீ மற்றவங்க முன்னாடி கேவலப்படுறத அம்மாவால் பார்க்க முடியாது. அதுக்கு தான் அம்மா யோசிச்சேன்.
இல்லம்மா இல்லம்மா, கண்டிப்பா உங்க வீட்டில் ஒத்துக்கிடுவாங்க, வா நம்ம போவோம்.
நீ சொன்ன சரியாதாயா இருக்கும், வா போவோம். பிள்ளை நல்லா இருக்குமாயா?
ரொம்ப அழகா இருப்பாம்மா.
நயன்தாரா மாதிரி இருப்பாளா?
இல்லம்மா, அதை விட அழகா இருப்பா.
சரியா சரியா.
எம்மா எம்மா, என்ன டேஸ்ட்! இந்த ஊறுகாயை நக்கி நக்கியே நான் உசுர் போயிடணும்.
எம்மா, அந்த ஊறுகாயை போட்டு நக்கு நக்குன்னு நக்கிட்டு கிடக்காருமா. இவருக்கு வயிறு எரிஞ்சுதான் திங்கு சாவு போறாரு.
எப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது ஊர்காவை நக்கிட்டு இருக்க?
இந்த ஊறுகாய் தின்ன அப்புறம் தான் எனக்கு சுகர் குறைஞ்சிருக்கு தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊறுகாய். ஞம் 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 நக்குவேன். சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையில் பாதி பலம். ஊறுகாய் தான் கிடைச்சி விட்டால் மனிதருக்கு ரொம்ப பலம்.
எப்பா, கிறுக்கு மாதிரி பண்ணாம ஒழுங்கா இருப்பா.
இந்த ஊறுகாய் போடுறத நிறுத்திட்டாவனா என் உசுரே அடங்கிரும்.
முதல்ல நீ அடங்கு.
ஏங்க கொஞ்சம் ஒழுங்கா உட்காருங்க. உங்கள் அக்கா மாமனை கட்டி வச்சிருவீங்களோன்னு வயிற்றுக்குள்ளே புளியை கரைச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அந்த சம்மந்தம் அப்படியே தட்டி போயிட்டு. ஆமாம், காமாட்சி ஒரு பொம்பளைய விஷம் எடுத்தவள, சாதி வெறி பிடிச்சிட்டு தெரியவா, தான் சொன்னதுதான் நடக்கணும்னு அலைவா. ஏ அம்மா, குணமே காணாது. எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்காது. நல்ல வேலை கடவுளாக பார்த்து நிறுத்தி விட்டாவோ அந்த விஷயத்த. இப்போ வர்ற மாப்பிள்ளை இன்ஸ்பெக்டராம்ல, நல்ல சம்பளம் வாங்குவார், நல்ல மனுஷனா, அழகாகவும் இருக்காராம். எப்படியாவது முடிச்சு விட்டுருங்க, எதுவும் குட்டையை குழப்பிடாதீரு.
எனக்கு இருக்கிறது ஒத்த பொண்ணு, அவ சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதே மாதிரி தான் அந்த ஊறுகாயும்.
ஊறுகா ஊறுகான்னு சாவாதீரு. ஊறுகா 10 பாட்டில் கணம் வாங்கி தாரேன். வந்த இடத்துல ஒழுங்கா பேசி முடிங்க.
உள்ள வரலாமா? வாங்கோ வாங்கோ.
நீர் இங்கிட்ட வந்து உட்காரும். அம்மா வணக்கம். வாங்க வாங்க, இருங்க. அம்மா ஐயா வணக்கம். என் பேரு முழுமதி, என் மகன் பேரு மதிவாணன். ஆ, சந்தோஷமா.
ஆண்டி நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா. சின்ன பிள்ளையா இருக்கியே, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை மாதிரி இருக்க. <laughs> காலேஜ் 3வது வருஷம் தானே படிக்கா, அதான் குட்டியா இருக்கா. 2 வருஷம் போனால் நல்ல வெயிட் போட்டுட்டு நல்ல பொம்பளை மாதிரி ஆயிடுவா. வேண்டா, இப்படியே சின்ன பிள்ளையா இருக்கட்டும், அப்பதான் அழகா இருப்பா. இருங்க, காப்பி கொண்டாரேன். இருக்கட்டும் இருக்கட்டும்மா, முதல்ல பேசி முடிச்சிருவோம். ஐயா, என் மாமன் இன்ஸ்பெக்டரு மதிவாணன், உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு இஷ்டம். உங்கள் பிள்ளை எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா?
என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, அதனால எனக்கும் பிடிச்சிருக்கு. என் பொண்ணை கண்கலங்காம நல்லபடியா வச்சு பார்க்கணும். வேற எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்க என்ன எதிர்பார்க்கல கேளுங்க.
எனக்கு ஒத்த மவன் தான். எங்கள் வீட்டுக்காரர் தவறிட்டாரு 5 வருஷம் முன்னாடி. அதனால என் மவன் மட்டும்தான் எனக்கு. என் வர்ற மருமவா என்னைய நல்லா பார்த்துக்கிடணும், நல்ல பாசமாக ஒரு ஃப்ரெண்டு போல் பழகணும். வேற எதுவும் வேண்டாம். உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்வீங்களோ செஞ்சு விடுங்க.
எங்களால ஏன்ட நகை கண்டிப்பா போட்டுருவோம்மா.
அம்மா சுற்றி வளைச்சி பேசாண்டாம், நான் நேராக விஷயத்துக்கு வரேன். எனக்கும் ஒரே மவா தான். அதனால என் மவளுக்கு ஒரு 45 சவரன் நகை வச்சுருக்கேன். ஒரு 5 லட்சம் ரொக்கம், அவ்வளவுதான். அப்புறம் இந்த வீடு ஒன்று எங்களுக்கு இருக்குமா, வேற ஒன்றும் கிடையாது. நாளைக்கு எங்கள் காலத்துக்கு அப்புறம் என் வீடு என் மவளுக்கு தான். என் மவ என்னைய கடைசி காலத்தில் ஏதோ ஒரு கஞ்சி ஊற்றுனா எனக்கு போதும்.
அதெல்லாம் ஆம்பளை பையன் இல்லைன்னு கவலைப்படாதீங்க அத்தை, நான் உங்களை மகனா இருந்து பார்த்துக்கிடுவேன்.
இந்த ஒரு வார்த்தை போதுமே இந்த மாப்பிள்ளை பையன் சரின்னு சொல்லதுக்கு.
அம்மா ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டை வாங்கிக்கிடுங்க. நம்ம ஒரு நாள் பேசி நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிடுவோம்.
ஏங்க ஐயா வாங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சாப்பிட்டு தான் போகணும்.
இல்லை சம்மந்தி அம்மா, நல்ல நாள் குறிச்சிட்டு அப்புறம் சாப்பிடுவோம். வாரேன்.
இது என்ன ஊருக்கா? ஐயா தம்பி, அதை தூக்கிட்டு போயிடாதீங்க, அது என் உசுறு. அதை தின்னு தின்னு தான் சுகரை குறைக்க. <laughs> இவங்களெல்லாம் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு. அது எங்கேயும் பார்த்துட்டு போங்க, ஊறுகாயே தொட்டுறாதையோ.
சும்மா ஏரியா கேவலப்படுத்தாத.
ஐஸ் ஐஸ் கால் பண்ணு சரியா?
தம்பி, உனக்கு தான் அந்த பொண்ணு. வா வா, கல்யாணத்துக்கு பற்றி பேசக்கூடாது.
ஆண்டி கூப்பிடுறாங்க, போங்க.
கால் பண்ண மறந்துடாத.
நல்ல ஆளுங்களா தெரியுது.
ஆமா ஆமா, நம்ம சிவாவை கட்டியிருந்தா கூட அவன் வேலை வெட்டிக்கு போகாமலாம் இருக்கான். நல்ல மாப்பிள்ளை இன்ஸ்பெக்டர் பத்தியா? ஆமா, நல்ல கரெக்டா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு நீ பேசிட்ட.
ஆமாம், பின்ன உமர் மாதிரி ஊறுகாயாக நக்கிட்டு இருக்க முடியும்? பிள்ளைக்கு பேசி தான் முடிக்க முடியும். சரி, ஊறுகாயை நக்கினது போது கையை கழுவிட்டு சாப்பிடுவாங்க.
சரிட்டி கௌதமி.
என்ன அத்தை பாட்டி தடபுடலாக சமையல் நடக்கு போல.
ஆமா, மீன் கறி வைக்க போறேன்.
நல்ல துண்டு மீனாக வைங்க. ஆமாம், மட்டமாக கிடைக்குன்னு மட்டி மீனை வாங்கிறாதியோ.
அதெல்லாம் நல்லா வக்கனையா பேசுவா, வக்கனையா தும்பா. ஏதாவது செய்யலாம்லாட்டி ஒரு வெங்காயமே உரிச்சு தரியா?
வெங்காயம் உரிக்கிறது பிரச்சனை இல்லை, நான் உரித்து குழம்பு நீங்கள் வச்சிருவீங்க. ஆனால் டேஸ்ட் பாருங்கள், நான் உரிச்சதுனால தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக மாறும். அப்போ உங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். வெங்காயம் உரிச்சாவ nettavalli, அதனால தான் குழம்பு நல்லா இருக்குன்னு மற்றவங்க பேசும்போது உங்கள் மனசு துடிக்கும். ஏன்னா நீங்களே எல்லாத்தையும் பண்ணியிருக்கோங்க.
வாய் வாய், நாய்க்கு எந்த நேரமும் வாய்.
அது இல்லைன்னா உங்ககிட்டலாம் வாழ முடியுமா? என்றைக்கும் சமாதியாக்கியிருப்பியோ. வாழ்ந்தா தாத்தா மாமா மாதிரி வாழணும். பார்த்தீங்களா, ஃபோனும் கையுமா சந்தோஷமாக இருக்காரு.
நான் இன்னும் ஒரு வாரத்தில் அவர் போன பிடிக்க அடுப்பில் போட்டு எரிச்சிருவேன்.
ஐயோ பாவம், அவர் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையே. அவருக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறாரு, உங்களுக்கு எதுவும் தெரிலன்ட்டு இப்படி பண்ணுதியலோ?
ஆமாம், கட்டையில் போகிற வயசில் இவருக்கு கலர் கலராக போகணும் கேக்கு.
நெட்டம்மா, காலையில இருந்து சரியான தலைவலி. இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட போகிறேன்.
ஏம்மா, என் புருஷனுக்கு தலைவலிலாம் வந்துட்டு பாவமே. லீவு போட்டாருன்னா வீட்டில் கிடப்பாரு. வீட்டில் கிடந்தாருன்னா நம்மளை எங்கேயும் வெளியே விட மாட்டார். நம்ம கூட்டாளிங்க கூட சேர்ந்து சுத்த முடியாத. என்ன சொல்லுதீங்க, தலைவலியா? நான் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தலைவலி வரலாம்? நான் அழகா சரி பண்ணிடுவேனே.
பெரிய டாக்டர் மாதிரி பேசாத போட்டி. சித்தி, ஒரு காஃபி இருந்தால் கொண்டு வாங்களேன்.
தலைவலி மாத்திரை தரட்டா பாபு?
மாத்திரைலாம் வேண்டாம் சித்தி, ஒரு காஃபி குடிச்சா கூட போதும். அப்படியே மண்டே கிண்டே பிடிச்சி விட்டுட்டேன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைஞ்சிரும். குறைஞ்சிட்டா கூட மத்தியானமாவது ஆஃபீஸ்க்கு போயிடுவேன்.
மாத்திரை போடக்கூடாது. ஓயாமல் மாத்திரை போட்டால் கிட்னி ரெண்டு வாயை பிளந்துரும். இருங்க நான் வாரேன். டாக்டருக்கு உண்டான அவ்வளோ அறிவையும் ஒரு உங்கள் பொண்டாட்டிக்கு கடவுள் கொடுத்துருக்கும் போது நீ இப்படி வாயை பிளந்துட்டு நிற்கலாமா? இருங்க நான் வாரேன்.
காலையிலே படம் போடுதா?
வாங்க வாங்க வந்து உட்காருங்க. நான் உங்களுக்கு சூப்பராக தலைவலி மசாஜ் போட்டு விடுதேன்.
வேண்டாண்டி, இருக்கிற மண்டை வலி அதிகமாயிரும்.
ஒன்றும் ஆகாது, நீங்கள் வாங்க. இன்றைக்கி நான் அமுக்கிற அமுக்கில் மண்டை வலி மட்டும் கிடையாது, மூளையில் கூட வலி வராது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிடுவேன்.
பாபு வேண்டாம், விஷப்பரிச்சு வேண்டாம், கடைசியில மூளை செயல் இழந்து போய் மெண்டல் ஆயிராத.
ஆமாம், இப்போ மட்டும் உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் அறிவோடு இருக்கீங்க, அவ்வளவும் மென்டல் தானே. உட்காருங்க பாபு.
Good morning Panimalar.
இந்த வீட்டில் கரெக்டான வேலையை இவர் தான் பார்க்காரு. கொடுத்து வச்ச மனுஷன். என் கணவன் என் தோழன் தலைவலியில் துடிக்கிறான். தலைவலியை போக்குவது என் கடமை.
ஆமா, பெரிய உறுதிமொழி எடுக்கா.
நெட்டம்மா என்ன செய்த?
பேசாமல் இருங்க. தலைவலியை போக்கும் நவீன சிகிச்சை.
போச்சு பொண்ணுக்கு ரெண்டு முதுகையும் பிச்சை எடுக்க போறா. ஏ கடவுளே, தலையில சாத்தான் மாரில ஏறி உட்காந்துருக்கா.
நெட்டம்மா சத்தியமா தாங்க முடியல, பயங்கரமா வெயிட்டா இருக்க, எருமை மாதிரி கணக்க இறங்கிரு.
பேசாமல் இருங்க. இப்போ குத்த போகிறது கும்மாங்குத்து மசாஜ். இதை குத்துனோன்னா மண்டையில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வந்து மண்டை நல்லா க்ளீன் ஆயிரும்.
நெட்டம்மா என்ன பண்ற என்ன பண்ற?
இது பேர் டிஸ்கோ சாந்தி குத்து. இது குத்துனா அவ்வளவு மண்டை வலியும் செத்துரும். இதுக்கு பேர் பிசாசு குத்து. எந்த வலியாக இருந்தாலும் பிசாசு மாதிரி பறந்துடும். இதுக்கு பேர் ஊமை குத்து. வாயில் ஒரு குத்து, மண்டையில் ஒரு குத்து, அப்போ தலைவலி போயிடும். இதுக்கு பேர் சங்க நெறி தலைவலியை முறி குத்து.
போதும் போதும் நெட்டம்மா போதும், என்ன விட்டுரு.
எப்படி இருக்கு பாபு மனசா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. தலைவலி போயிட்டா, தலைவலி போயிட்டா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தலைவலி இருக்கான்னு எனக்கு தெரில, ஆனா உடம்பு வலி பயங்கரமா இருக்கு. நெத்திலாம் புண்ணு வந்த மாதிரி இருக்கு.
ஓம் சாந்தி nettavalli வாயில் பூந்தி. பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி எல்லாமே தலைவலி பறந்து போயிட்டு இப்போ நீங்கள் சந்தோஷமாக ஆஃபீஸ் போகலாம்.
பேதி எடுப்பா அந்த பயலை போட்டு என்ன பாடுபடுத்துறா.
காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, நான் போய் படுக்கேன். சித்தி எனக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, எனக்கு ஏதாவது கசாயம் கிசாயம் வச்சு தரீங்களா?
நீ ஒரு ஆளு, அவன்கிட்ட போய் மண்டையை கொடுப்பியா? போ போ, நான் நல்ல ரசம் ஏதாவது வச்சு கொண்டு வரேன், நல்ல மிளகு போட்டு சரியாயிரும் போ.
ஐயோ தலைவலி சரியாயிரும்னு பார்த்தா இருக்கிறத விட அதிகமாயிட்டுலாம் வருது. என்ன செய்ய, இன்னைக்கு ஃபுல்லாக எங்கேயும் விடமாட்டாரு. என்ன செய்ய, சரி பெட்ரூமில் போய் தலைவாணி வச்சு அமுக்குவோம் மண்டையை, சரியாயிரும். பாபு மனுஷா உள்ளே போங்க, இன்னொன்று தலைவணி வைத்தியம் இருக்குது, அது உங்களுக்கு பண்ணுதேன்.
கையை முறிச்சிருவேன் வந்தினா, ஓடிரு.
என்ன டக்குன்னு இப்படி மனசை காயப்படுத்தி விட்டாரு? அத்தை பாட்டி என் மேலே எதுவும் தப்பு இருக்கா?
நீலாம் ஒரு பொம்பளையாட்டி, உன்ட பேசுறதே பாவம்ப்பா.
என்ன பண்ணன்னு இப்படி பண்ணுற ஆளாளுக்கு? சார் தாத்தா மாமா உங்களுக்கு கண் பார்வை குறைஞ்சிட்டே வருதுன்னு சொன்னீங்களா? என்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்குது. விரல கண்ணில் விட்டு அப்படியே நல்லா உருட்டி எடுத்தோன்னா கண் பார்வை சூப்பராயிரும். பண்ணட்டா?
ஐயோ வேண்டாம், நான் பாவம்.
அத்தை பாட்டி உங்களுக்கு முடி வளர்றதுக்கு என்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்குது, பண்ணட்டா?
எம்மாடி எனக்கு முடிய இல்லாட்டாலும் பரவாயில்லம்மா, வான் கிட்டன தலை வச்சு படுக்க மாட்டேனே.
ஒரு நாள் ராத்திரி தூங்குங்க, தலையில் நான் ஒரு முக்கியமான தைலத்தை தேய்ச்சி காலையில் பார்த்தீங்கன்னா முடி குப்பு குப்பு குப்புன்னு வளர்கிற மாதிரி பண்ணலை. என் பேர் நெட்ட வழி இல்லை.
தெய்வமே என்ன விட்டுரு.
சரோ டார்லிங், இன்னைக்கு நம்ம வெளியே போக போகிறோம். நம்ம பொண்ணு லெப்பைக்குட்டியும் கூட்டிட்டு.
எங்க போறோம்? சினிமாக்கா?
இல்லை, நம்ம பொண்ணுக்கு நம்ம 10 சவரன் நகை வாங்க போகிறோம்.
10 சவரன் நகையா? ஏ அம்மா, எம்பிட்டு பணம் தெரியுமா? 5 லட்சம் கிட்ட வரும்.
ஏ லூசு, நம்ம பொண்ணுக்கு நம்ம நகல் சேர்க்கணும்ல, மறந்துட்டியா? நம்ம லெப்பைக்குட்டியை கூட்டிட்டு இன்னைக்கு போகணும். ஈவினிங் ரெடி ஆயிரும்.
அவ என்ன சொல்லுதாலும் தெரியலையே. சரிங்க.
அவள் கை மேலே கேட்கக்கூடாது. நம்ம அம்மா அப்பா நம்ம பண்ணுறது தான் அவள் கேட்கும்.
சரிங்க, அவ கை மேலையும் கேட்கல, கால் மேலையும் கேட்கல, நம்ம போவோம்.
இல்ல இல்ல, நான் கிளம்புறேன். நீங்க உள்ள போங்க சரியா? எனக்கு நேரம் ஆயிட்டு.
ஏ பேதியில போறவன் யார் இப்படி கொட்டுறது? ஏல, எதுக்குள்ள மண்டையில கொட்டுன மெண்டல் பேல?
என்ன மதர் மம்மி, உன் ஜோடி ஓடிட்டா போல வெறும் சேரை பார்த்துட்டு உட்காந்துருக்க.
ஆமா, நன்றி கேட்ட ஐஸ்வர்யா, என் பிள்ளை மாதிரி பார்த்தேனே ஓடிட்டால.
யாரையுமே கட்டாயப்படுத்தி வைக்க முடியாதுமா. அவங்க மனசுல இருந்து தோணணும். அவளுக்கு இஷ்டம் இல்லை, அவ போயிட்டா. நீ அவளை பிடிச்சி கட்டாயமாக வச்சுக்கிட்டு இருந்தல்ல.
சிவமாமா சிவமாமான்னு சுத்திட்டு இருந்தா.
அது அத்தை பையன் மாமாங்கிற பாசம் இருந்திருக்கும். மற்றபடி அவளுக்கு இது செட் ஆகலைன்னு தெரிஞ்சதை அவ போயிட்டா. கரெக்டான முடிவெடுத்திருக்கா. அதையே நினச்சிட்டு இருக்காம போய் வேலையை பாரு.
எங்களுக்கு தெரியும், உன் சோழியை பார்த்துட்டு போ.
சரிம்மா, நான் நாளைக்கு பெங்களூர் கிளம்புறேன், சரியா? எனக்கு மறக்காம தட்டையும் முறுக்கும் செஞ்சு கொடுத்துரு.
ஆமா, அது எல்லாமே செஞ்சு டப்பால வச்சுட்டேன். போகும்போது மறக்காம எடுத்துட்டு போயிரு, சரியா?
மதர் மம்மினா மதர் மம்மி தான்.
ஆமா, கொஞ்சறதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல. தாய் சொல்ற பேச்சை மட்டும் கேட்காம அந்த அழுக்கு மூஞ்சி பிள்ளையே கட்டணும்னு இருக்கான். சீக்கிரம் என் மாமன் மனசு மாறணும் கடவுளே.